என்ன பண்ணுற?
ஆடு மேய்க்கிறேன்.
எத்தனை ஆடு மேய்க்கிற?
பத்தாடு.
இதுக்கு முன்னாடி என்ன வேலை பண்ணிட்டு இருந்த?
இதுக்கு முன்னாடி மை முடிக்கிட்டு இருந்தேன்.
மயிலெலாம் கடலக்காயெல்லாம் பிடுங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடலக்காட்டில் தான் ஆடு மேய்ஞ்சிட்ருக்கு. இப்போ ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். மகிழ் நம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆடு வாங்கிக்குது. ஏன்னா ஒரு ஒரு மாதம் லீவ் வருதில்ல, அப்போ மகிழ் தான் மேய்ச்சி கொடுக்கணும். ஏன் மகிழே?
ம்.
ஆடு மேய்ச்சி கூட நாங்களாம் பொழைச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மகிழ்லாம் வர காலத்துக்கு யாரும் ஆடு மேய்க்க மாட்டாங்க. ஏன் மகிழே?
ம்.
ஆடு மேய்ச்சா நல்ல காசு. எத்தனை ஆடு? பத்து ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மகிழ், ஒரு மாதம் லீவில் நீ தான் ஆடு மேய்ச்சி குடிக்கணும், ஓகேவா?
ம், ஓகே.
ம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மேய்ச்சா சரியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டுக்கு எப்படி அண்ணாந்தாலும் அண்ணாந்தால் போடலான்னு பார்க்கலாம். இப்படி ஒரு சுற்று போட்டுக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டு இப்படி இங்கே நிற்கிறதுக்கோசரம் இப்படி ஒரு மழுக்கு போட்டுக்கிட்டு இப்படி புளிச்சிட்டு இப்படி ஒரு சுற்று போட்டுக்கிட்டு இப்படி ஒரு சுற்று போட்டுக்கிட்டு அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆடு நின்று மேயணும்னா அதுக்கு இதுக்கும் ஆடிட்டு திரியுதுங்க. குறும்பன்ற ஆட்டுக்கு மட்டும் நம்ம அண்ணாந்தால் போட்டுக்கலாம். போட்டாச்சு பாருங்க, இப்படி தான் அண்ணாந்தால் போடணும். ஆட்டை அண்ணாந்தால் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போகிறேன். பத்திரமா பார்த்துக்கோ.
ம்.
உன்னை நம்பி எவ்வளோ தெரியுமா? அறுபதாயிரம் ரூபா முதல்ல விட்டு போகிறேன். அங்கெல்லாம் காட்டு பாரு, இங்கே ஒருத்துக்கிறோம். பத்திரமா பார்த்துக்கோ.
ம்.
குறும்பன்ற ஆட்டுக்கு மட்டும் அண்ணாந்தால் போட்டுட்டு போகிறேன்.
ம்.
என் கண்ணையே ஓண்டதான் ஒப்படைச்சிட்டு போகிறேன். பத்திரமா பார்த்துக்கா.
ம்.
எதுவும் பண்ணாது, காலெலாம் மாட்டாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடு மேய்க்கலாம். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம்.